திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ எழிலார் குழலி உடனுறை எட்டீஸ்வரர் திருக்கோவிலில் ராஜகோபுரம் திருப்பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. மற்றும் இதர பணிகள் உள்ளன. இத்திருப்பணியில் கலந்து கொண்டு உபயதாரர்களுக்கு நன்றியை எட்டீஸ்வரர் கோயில் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய திருமுறை எட்டாம் திருமுறை. உரியேன் அல்லேன் உனக்கடிமை, உன்னை பிரிந்தெங்கு ஒரு பொழுதும் தரியேன் நாயேன் இன்னதென்று அறியேன் சங்கரா கருணையினால் பெரியோன் ஒருவன் கண்டுகொள் என்றான். பெய்கையில் அடிகாட்டி பிரியேன் எனக்கு என்றருளிய அருளும் பொய்யோ எங்கள் பெருமானே, பொய்யோ எங்கள் பெருமானே. ஈசனே, உனக்கு அடிமையாகும் தகுதி எனக்கு இல்லாத இருந்திருக்கலாம். ஆயினும் உன்னை பிரிந்திருக்க என்னால் முடியாது. இதற்கு காரணமும் தெரியாது. பெரியோன் ஒருவன் உன் திருவடியை காட்டினான். என்னை விட்டு பிரிவதில்லை என்று நீ கூறிய போனாலும் பொய் ஆகுமோ? ஈசனே, என்னால் நடப்பது ஒன்றுமில்லை. இத்திருப்பணியும் சிவபூஜையும் நடப்பதெல்லாம் உன் செயலே. திருச்சிற்றம்பலம்.